ஆ, அனைவருக்கும் வணக்கம். ஆ, இந்து கல்லூரி தமிழ்துறை மற்றும் காலச்சுவடு அறக்கட்டளை இணைந்து நடத்தும் சுகுமாரன் ஒரு நாள் படைப்பு பயணம் ஆ, நிகழ்வுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். சொல்லப்போனால் அதை நேரில் நான் வந்து பங்கேற்றிருக்க வேண்டிய நிகழ்ச்சி இப்போ என்னால் வர முடியாத சூழ்நிலையில் இப்போ ஒரு காணொலி மூலமாக இந்த உரையாற்ற வேண்டியதாக இருக்குது. இதில் வந்து ஆ, வெவ்வேறு களங்களில் சுகுமாரன் அவர்களை பற்றி ஆ, ஆய்வுகள், கட்டுரைகள், உரைகள் எல்லாமே இருந்தாலும் எனக்கு விருப்பமான ஒருவேளை கொடுத்துருந்தா எது கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி வந்து நான் ஒருவேளை மொழிபெயர்ப்பையும் உரைநடை மட்டும்தான் நான் எனக்கு ஒரு சாய்ஸாக கொடுத்துருந்தா நான் தேர்வு பண்ணியிருப்பேன். ஆனால் அது வந்து டேரெக்டாக எனக்கு அதுவே தான் அமைந்திருக்கு. புனைக்கதைகள் குறித்து பேசுகிறேன். குறிப்பாக வெலிங்டன் நாவல் பற்றி பேசுறதுக்காக சொல்லி வெலிங்டன் நாவல் நான் இருவேறு காலகட்டங்களில் வாசித்த நாவல். அதாவது நம்மளோட வாசிப்பு சார்ந்த மெச்சூரிட்டின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அது வந்து இருவேறு கட்டங்களில் இருந்தபோது நான் வாசித்த நாவல் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இதை நான் எப்படி அணுகியிருக்கேன் அப்படிங்கிற விதத்துலேயே வந்து அது நாவல் எப்படி அழு எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக வந்து இதை வெளிப்படையான தோற்றத்தில் வெலிங்டன்ன்ற பேரை பார்த்தோன்னே சுகுமாரன் அதுக்கு முன்னாடி வந்து அசிஸ் பே சம்பவம், பட்டு, தனிமை நூறு ஆண்டுகள் இது போன்ற நாவல்களை மொழிபெயர்த்ததன் மூலம் நம்ம வந்து இதுவும் வெலிங்டன்கிற பேரை பார்த்தோம், இதுவும் ஒரு மொழிபெயர்ப்பு நாவல் அப்படின்னு வெளிவந்த காலத்தில் முதல்ல தோணிருக்கிறதுக்கான வாய்ப்பு. ஆனால் இது ஒரு நேரடி நாவல் அப்படின்னு எனக்கு முதல்ல ஃபஸ்ட்டு தெரியாது. அந்த அன்னைக்கு டேட்டில் வந்து new century sorry new horizon மீடியாலேருந்து நான் அந்த புக்கை ஃபஸ்ட்டு எடுத்து முதல்ல வாசித்தது. அப்போது இது ஒரு காலனி ஆதிக்கத்தை பேசக்கூடிய நாவலாக முதல்ல ஆரம்பிக்குது. தமிழில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா காலனி ஆதிக்கத்தை பற்றி எழுத வேண்டிய ஆவல், ஆசை வந்து நிறைய பேருக்கு அந்த ஆசை உண்டு. அது வந்து அந்த மயக்கம் எனக்கும் உண்டுன்னே கூட சொல்லலாம். எல்லாருமே ஏதோ ஒரு கட்டத்தில் அதை தொட்டு அதுலேருந்து நீட்சி எழுதுறதுக்கான முயற்சி பண்ணியிருப்பாங்க. இந்த நாவலை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அந்த காலனி ஆதிக்கத்தை பற்றி ஏன் எழுதுகிறோம் அப்படின்னு முதல்ல கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா, ஒவ்வொரு களத்துக்கும் நம்மளுக்கு பிரத்யேகமான ஒரு மொழி நடை ஒன்று அவசியப்படும். ஒரு வரலாற்று ரீதியான ஒரு விஷயத்தை எழுதுகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு மொழி நடை அவசியப்படும். வரலாற்றுலேயே வந்து மன்னர் காலத்துக்கு வந்து ஒரு மொழி நடை இருக்குது, புராணங்களுக்கு ஒரு மொழி நடை இருக்குது. அதே மாதிரி இப்போது ஆங்கிலேயர்கள் இந்த மாதிரி காலனி ஆதிக்கத்தை பற்றி எழுதும்போது அதுக்கு ஒரு பிரத்யேக மொழி நடை இருக்குது. அந்நிய நிலத்தில் நடப்பதற்கு ஒரு மொழி நடை இருக்குது. இது இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த காலனி ஆதிக்கத்தை பற்றி எழுதக்கூடிய அந்த மொழி நடை வந்து தன் அளவில் ஒரு எழுத்தாளனுக்கு வந்து ஒரு ஒரு எழுத்து நிறைவை கொடுக்குது அப்படின்ற மாதிரி அந்த மொழி பிரயோகம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம எழுதும் போதே நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு ரைட்டிங் ப்ளஷர்ன்ற ஒன்று கொடுக்கும் அப்படின்னு ஒன்று இருக்குது. செகண்ட் திங், இது வந்து எழுத்து சம்மந்தமான விஷயத்த சொல்கிறேன். இன்னொரு விஷயம், ஒரு எழுத்தை நம்ம எதை தேடி கண்டடைகிறோம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை பற்றி யோசித்தோம் அப்படின்னா, காலனைசேஷனுங்கிறது வந்து ஒரு மியர் பொலிட்டிக்கல் ஈவெண்ட் மட்டும் கிடையாது. ஏதோ வந்து இந்த அரசு இந்த அரசாக மாறுச்சு அப்படிங்கிறத தாண்டி, ஏற்கனவே இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய நிலவியல் சார்ந்த, மொழியியல் சார்ந்த, சாதியை சார்ந்து இருக்கக்கூடிய பல அமைப்புகளை அது தகர்த்து கலைத்து குலுக்கி போட்டு ஒரு புது அமைப்பை நம்மளுக்கு உருவாக்கி கொடுத்த ஒரு பெரிய டிரான்சிஷன். அதை எழுதும் போது நம்ம அந்த எதை தேடுறோம், எதை கண்டடைகிறோங்கிறது வந்து ஒரு எழுத்தாளருக்கு வந்து ஒரு பெரிய தேடலை கொடுக்கக்கூடிய ஒரு சவால் கூட அதில். அதை எழுதும் போது நம்மளுக்கு அந்த அந்த சவால் ரொம்ப பிடிக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதனாலேயே கூட அதை எழுத வேண்டிய நிர்பந்தம், அதை எழுத வேண்டிய ஒரு ஆவல் எல்லாருக்கும் இருக்குது. ஸோ இந்த வெலிங்டனை பொறுத்த வரைக்கும் காலனியல் ஃபிக்ஷன் எழுதுறதுக்கான சவால் என்ன, இது யாருடைய தரப்புலேருந்து எழுதப்படுது அப்படின்ற ஒரு கேள்வி. சல்லிவன் அப்படின்னு ஒரு ஆங்கிலேய துறை இருக்கிறார். அவர் வந்து உதகமண்டலத்தை போய் அடையணும், இந்த மலை மேலே ஏறி வந்து உதகமண்டலத்தை அடையணும் அப்படிங்கிறது வந்து அவரோட இயற்கை ஒரு சாகச பயணமாக இருக்குது. அவரோட தரப்புலேருந்து இந்த கதையை சொல்லலாமா, இல்லை அவர் அந்த இடத்த அடையும் போது அந்த இருக்கிற பழங்குடிகளை அவங்க அங்கேருந்து இடம்பெயர செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் வருது, அந்த பழங்குடிகள் தரப்புலேருந்து இந்த கதையை சொல்லலாம். இது இப்படி வந்து ஒரு எழுத்தாளனுக்கு வந்து நிச்சயமாக ஒரு ரெண்டு ஸ்கோப் இதில் கிடைக்குது. இதில் எது வந்து புனைவுக்கான அதிக வெளிகளையும் திறந்து கொடுக்குது அப்படின்னா, ஒரு பழங்குடியினர் வந்து அங்கேருந்து வெளியே, ஏன்னா ஒரு ஆங்கிலேய துறை அவர் வந்து அவரோட தரப்பை சொல்கிறதுக்கு ஏற்கனவே எழுதப்பட்ட ஆவணங்கள் நம்மள்கிட்ட இருக்குது. இதை மாதிரி தான் நாங்கள் வந்து போனோம், இந்த மாதிரி ரீச் ஆனோம், இந்த மாதிரி நாங்கள் மேலே வந்து இந்த சாகச பயணத்தை நாங்கள் ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு அவங்களுக்கு ஒரு எழுதப்பட்ட ஆவணங்கள் ஆல்ரெடி நம்மளுக்கு இருக்குது. ஆனால் அந்த பழங்குடிகள் எப்படி அங்கேருந்து வெளியேற்றப்பட்டாங்கிறதுக்கு பெரிய ஆவண ரீதியான வரலாறு நம்மகிட்ட இருக்காது. ஸோ ஒரு புனைவாசிரியருக்கு எதில் வந்து பெரிய வெளி கிடைக்கும் அப்படின்னா, அந்த எழுதப்படாத விஷயத்தை நம்ம எழுதும் போது நம்மளுக்கு கட்டற்ற சுதந்திரம் கிடைக்கும், அதில் நிறையா நம்ம எழுத முடியும். அதே நேரத்தில் ஏற்கனவே ஒரு வரலாறு எழுதப்பட்டுருச்சு அப்படின்னா அதை ஒட்டி நம்ம எழுதும் போது அதை நம்ம புதுசாக சேர்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லைங்கும் போது, அதை நம்ம புதுசாக படைக்க வேண்டிய கட்டாயம் வரும்போது அதில் சவால் அதிகமாக இருக்கும். இதில் வந்து நம்மளுக்கு புனைவு வெளி பெருசாக இருக்கிறங்கிற அனுகூலம் முக்கியமாக, இல்லை இந்த சவால் நம்ம ஏற்றுக்கிறது முக்கியமாக அப்படின்னா ரெண்டுலேயுமே ஈக்குவலான வெயிட்டேஜ் இருக்குது அப்படின்னு தான் நினைக்கிறேன். சுகுமாரன் வந்து இதில் அந்த சவாலை ஏற்றுக்கிறார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எழுதப்பட்ட வரலாறுன்னு ஒன்று கையில் இருக்குது. அந்த சல்லிவன் எப்படி மேலே போயிட்டு அதுக்கான ஆவணங்கள் தரப்புகள் நிறையாவே தரவுகள் நிறையாவே இருக்குது. அதை எப்படி புனைவாக்கணும் அப்படின்ற அதாவது ஆவணங்களையே வேறொரு சொற்களை புனைவாக மாற்றுவது அப்படிங்கிறது தான் இது. அது வந்து எந்த விதத்துலையும் ஒரு ஆவண துணி அதில் வரக்கூடாது. இந்த சவாலோட தான் இந்த இதை எழுத முடியும். அப்படி எழுதும்போது இதில் என்ன இருக்குது, வரலாற்றை தாண்டி இதில் என்ன இருக்குது, அப்படின்னு நம்மளுக்கு தோணும். இப்போ அவருக்கு வந்து ஒரு வேட்கை இருக்குது, உதகமண்டலத்தை அடையணும்னு சொல்லி. அதுக்கான இர இரண்டு இளவல்கள் அவரோட படையில் இருக்கிற தளபதிகள் மாதிரி இருக்கிற ஸ்டாண்டில் இருக்கிற ரெண்டு பேர் அதுக்கு மேலே போகிறாங்க. அவங்க கொஞ்சம் ட்ரை பண்ணுறாங்க. அவங்க போயிட்டு அவங்க வந்த சொன்ன பாதைகளை வச்சு திரும்ப இவர் அப்ரோச் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கான ஒரு குற்ற விசாரணை கூட அவர் பேரில் நடக்குது. இதே மாதிரி இயல்பாக ஒரு காலனிய பிரபு சுற்றி நடக்கக்கூடிய கதையில் ஒரு தருணம்னு ஒன்று இருக்கணும்ல. இதை வந்து இந்த ஆவணத்தை நம்ம புனைவாக்கணும் அப்படின்னா அதில் ஒரு தருணம் இருக்கும். அந்த தருணம் எங்கே நிகழுது அப்படின்னு யோசிக்கிறேன். முதல்ல இந்த எழுபது பக்கங்களில் இந்த சல்லிவனோட கதையை நமக்கு சொல்லப்படும். இந்த தருணம் எங்கே நிகழுது அப்படின்னா, நான் இந்த கிறிஸ்டியன் மிஷனரிஸ்லாம் எப்படி இந்தியாவுள்ள வந்தாங்க அப்படிங்கிறது, எப்படி மலபார் கிறிஸ்டியன்ஸ் போனாங்க, எப்படி கத்தலிக்ஸ் வந்தாங்க, எப்படி ப்ராட்டஸ்டன்ஸ் வந்தாங்க, இந்த வரலாறு கொஞ்சம் தேடி படிக்கல எனக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. அப்படி பார்க்கும்போது ப்ராட்டஸ்டன்ட் மிஷனரிஸ் இந்தியாவுள்ள வந்த அந்த தரப்பு, அந்த கதை இருக்கு இல்லையா, அது வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தரங்கம்பாடி உள்ள வழியாக தான் அவங்க வராங்க. டென்மார்க் ஆட்சியாளர்கள் அங்கே இருக்கிறதுனால வராங்க. அப்போ வந்து ஜீகன் பால்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெர்மானிய மிஷனரி, அவர் தான் வந்து ப்ராட்டஸ்டன்ட் மிஷனரி இந்தியாவில் முத முதல்ல கொண்டு வர்றார். இன்றைக்கி போய் நம்ம அந்த இடத்துல நின்று பார்த்தோம்னா சீகன் பால்க் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு ஒரு பெரிய லிஸ்ட்டு ஒன்று போட்டு இருபத்தாறு விஷயங்களும் இவர் தான் முதல்ல பண்ணார். அதாவது தமிழில் வந்து பைபிளை முதல்ல மொழிபெயர்த்தார், புதிய ஏற்பாடு அவர் தான் கொண்டு வந்தார், முதல் ப்ராட்டஸ்டன்ட் மிஷினரி அவர் தான், முதல் ப்ராட்டஸ்டன்ட் சர்ச் நியூ ஜெருசலம், இந்த மாதிரி எக்கச்சக்க இது இருக்கும். இது எல்லாமே ஆவணங்கள். பட் அவரோட வாழ்க்கையை நான் ஒரு புனைவாக எழுதணும் அப்படின்னா அந்த நியூ ஜெருசலம் சர்ச் சர்ச்சுக்கு போகும்போது ஒரு ஒன்றரை அடிக்கு ஒரு சமாதி இருக்கும். அதாவது அவர் இங்கே இந்தியா வந்துருந்த போது அவருக்கு இங்கே ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை இங்கே இறக்குது. அந்த ஒன்றரை அடி சமாதியை பார்க்கும்போது தான் ஒரு புனைவாசிரியனுக்கு ஒரு பெரிய திறப்பு அங்கே கிடைக்கும். இந்த இந்த இதை நம்ம எழுத முடியுமா, இந்த வாழ்க்கையை நம்ம எழுத முடியுமா, அவரோட வாழ்க்கையை பற்றி படிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு இது. இந்த எமோஷனல் கனெக்டை வந்து நம்ம ஒரு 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 ஆங்கிலேயரிடமோ இல்லை ஒரு வேற்று நாட்டு நம்ம ஆதிக்கம் செலுத்த வந்த ஒருத்தர் தான் அந்த எமோஷனல் கனெக்டை நம்ம மேக் பண்ணிக்கிற உருவாக்கிக்கிற அந்த தருணம் அதுதான். இதில் எழுபது பக்கங்கள் வந்து அவர் உதகமண்டலத்தை போய் அடையிறது அதெல்லாம் இருந்தாலும் அந்த கடைசி இடத்துல வந்து அவர் ஓய்வு பெற்று இந்த நாட்டை விட்டு திரும்ப இங்கிலாந்துக்கே புறப்படுறாரு அப்படின்ற டைமில் வந்து அவருடைய மனைவியோட சமாதி, அவரோட மகளுடைய சமாதி அதே வெலிங்டன் நகரத்தில் இருக்குது அப்படின்ற அந்த இடம் இருக்குது. அந்த தருணம் வந்து ரொம்ப கனமான தருணமாக இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி காலனி ஆதிக்கத்தை பற்றி எழுதிட்டு சமகாலத்துக்கு நகரக்கூடிய கதைகளில் ஒரு டெம்ப்ளேட் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் அந்த டிரான்சிஷன் எப்படி நடந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே உள்ள ஆட்சியாளர்கள் எப்படி உள்ளே வந்தாங்க அப்படிங்கிற கதை ஒன்று நகரும் இல்லையா. பட் இந்த கதையில் வந்து எழுபது பக்கத்துலேருந்து இருபத்தஞ்சாவது பக்கத்தில் டக்குன்னு அந்த டிரான்சிஷன் நடந்துடும். இதை வந்து ஒரு முதல் முறை எனக்கு வாசிக்கும் போது அந்த ஒரு மின்னல் வேக டிரான்சிஷனை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. இது என்ன, இது நம்ம வாசித்த ஒரு டெம்ப்ளேட்டுக்குள்ளே இந்த கதை இல்லை, திடீர்னு சல்லிவன் பற்றியே வந்துட்டு இருந்த கதை பாபுன்னு ஒரு பையன் இங்கேயும் திடீர்னு உள்ளே வந்தான் அப்படின்ற மாதிரி அந்த டிரான்சிஷனுக்கான கேப் வந்து ஒரு பெரிய ஒரு இடைவெளியை வந்து தாண்டி கடந்து போன மாதிரி.
சரி, அப்புறம் நம்ம மனசை மாற்றிக்கிட்டு பாபுவோட கதையை படிக்க ஆரம்பிச்சேன். திடீர்னு சங்கவீரனோட கதை வந்து அப்படியே அங்கேயும் நின்றுது. வெல்லிங்டன் நகரம் உருவாகிடுது. அந்த பாபுவோட கதையை ஆரம்பிக்கும். ஸோ இனிமேல் பாபு தான் நம்ம வெல்லிங்டனை சுற்றி காமிக்க போகிறோம். வெல்லிங்டன் வந்து அங்கே இருக்கிற மனிதர்களை, அங்கே இருக்கும் வாழ்வியல் சூழலை, உருவாக்கப்பட்ட வெல்லிங்டனை வந்து எப்படி வந்து பாபு மூலமாக நம்ம பார்க்கறவங்க தான் மீதி நாவல் நம்மளுக்கு சொல்லுது. ஒரு சிறுவனின் பார்வையிலேருந்து ஒரு ஒரு நகரத்தை சொல்கிறோம் அப்படின்னா, இந்த கதை எழுதப்பட் எழுத சுகுமாரன் அவர்கள் நினைத்ததே வந்து அவர்கள் வாழ்ந்து பார்த்த மனிதர்களை திரும்ப போய் சந்திக்கிறதுக்கான எனக்கு ஒரு ஆவல், ஒரு பிரேமை இருந்தது. அதை வந்து என்னுடைய சைல்டுஹுட் கதாபாத்திரத்தை ஒரு கதாநாயகனாக்கி நான் முயற்சித்தது, முயன்ற பார்த்தது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த நாவல் எழுதப்பட்டு. ஸோ பாபுவின் கண்களின் வழியாக தான் நம்ம வந்து வெல்லிங்டனை பார்க்க போகிறோம். அந்த வெல்லிங்டன் உருவானது ஒரு வரலாறு ஒரு பக்கம் இருந்தாலும் பாபுவின் பார்வையில் உருவாகுது. இப்போ தனிப்பட்ட முறையோட பாபுவின் கதையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவன் வந்து ஒரு சின்ன பையன். ஒரு சின்ன பையனோட பார்வையிலேருந்து ஒரு நகரம் வந்து நம்மளுக்கு வெளிப்பட போகுது. அதில் பாபுவோட நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க சம வயது நண்பர்கள். அந்த அவர்களை பற்றிய குறிப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. அடுத்து பெரியவர்களோட தான் அவனோட பெரியவர்கள் வாழ்கிறது, பெரியவர்களோட பிணக்கு, அவர்களுடைய சண்டை, அதெல்லாம் தான் அவன் பார்க்குறான். அதெல்லாம் அவனோட கண்கள் வழியாக பதிவு. பெரியவர்கள்லேருந்து குறிப்பாக பாபுவினோட அட்டாச்மெண்ட் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தா பெண்களிடம் தான் ஜாஸ்தி இருக்குது. தன்னுடைய அத்தை, அம்மாயி, அந்த மாதிரி பெரியவர்களுடைய அட்டாச்மெண்ட் தான் அதில் ஜாஸ்தி இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு வித ஒரு ஒடிப்பஸ் காம்ப்ளெக்ஸ் மாதிரி இதை நம்ம புரிஞ்சுக்கலாமா, ஒரு பாலுணர்ச்சி சார்ந்த ஒரு பிரேமையாக, ஒரு அட்டாச்மெண்ட்டாக இதை புரிஞ்சுக்கலாம். அப்படி இது போகவே இல்லை. சைக்கலாஜிக்கலாக சொல்லணும்னா அட்டாச்மெண்ட் தியரின்னு ஒரு கான்செப்டே இருக்குது. இப்போது பாபு வந்து முக்கியமாக ஒரு நான்கு பெண்களை சுற்றி தான் அந்த அந்த பின்பகுதி கதை வந்து வெலிங்டன் பற்றி விவரிக்கப்பட்டிருந்தாலும் இது பாபு பாபு சார்ந்த மனிதர்கள் அப்படி தான் அந்த கதை இருக்குது. அதில் முக்கியமாக அந்த நாலு பெண்கள் இருக்காங்க. கௌரி அக்கான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, சகுந்தலா அக்கான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. பாபுவை அவங்க அம்மா அப்பா கோயம்புத்தூரில் இருக்கும்போது இங்கே எடுத்து வந்து வளர்க்கக்கூடிய வளர்ப்பு தாயான அவங்களோட அத்தை அம்மு அத்தை ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அப்புறம் தேவகி அம்மாயும் ஒருத்தவங்க. இவங்க எல்லாரோட பாபுவோட அட்டாச்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்றது தான் வந்து இந்த வாழ்க்கையை விவரிக்கிற ஒரு ஒரு மைய புள்ளியாகவே இருக்குது. இந்த அட்டாச்மெண்ட் வந்து நான்கு விதமாக வரலாம். செக்யூர், இன்செக்யூர், ஆங்ஸியஸ், டிசார்கனைசேஷன் மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குது. இதில் ரொம்ப பாதுகாப்பான அட்டாச்மெண்ட், அதாவது தான் எப்போ இருந்தாலும் ஒரு எனக்கு வந்து ஒரு பாதுகாப்பு உணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அட்டாச்மெண்ட்டாக பாபுக்கு வந்து இந்த கௌரி அக்காங்கிற பாத்திரம் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. தன்னுடைய அத்தை வந்து அவனுக்கு கான்ஸ்டண்ட்டாக ஒரு செக்யூர்டு உணர்வை கொடுக்கவில்லை. ஒரு நேரம் ரொம்ப அன்பாக பார்த்துக்கிறாங்க, ஒரு நேரம் வந்து அவங்க அவங்கள்ட்ட ரொம்ப விளக்குறாங்க, போட்டு அடிக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப டிஸ்டண்ட்டாக பிஹேவ் கொடுப்பாங்க. அது ஒரு ஆங்ஸியஸ் அட்டாச்மெண்ட் சொல்லுவோம், ஒரு குழப்பமான ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருக்குது. இன்னொரு பக்கம் ஒரு முரண்பட்ட அட்டாச்மெண்ட் தேவி அம்மாயி அவங்களோட, அவங்க அப்பப்போ இவங்க வந்து எடுத்து வந்து வளர்க்கப்பட்ட பையங்கிறத அவங்க ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இது இது இவ்வளோதான் பாபுவோட கதையை. இதையே வெலிங்டனில் பேசணும். இந்த கதையை வந்து அவங்க அவங்க அம்மா அப்பாட்ட இருந்து கோயம்புத்தூர் நடந்தால் என்ன ஆயிருக்கும் அப்படின்ற கேள்வி அந்த நேரத்தில் நம்மளுக்கு வருது.
ஸோ இந்த கதை எந்த விதத்துலையாவது வெல்லிங்டன் நம்மளுக்கு காமிச்சு கொடுக்குதா அப்படின்ற பாயிண்ட்டு தான். ஸோ இது ஒரு பிரித்தானிய பாரம்பரிய நீட்சியுடைய ஒரு இராணுவ தளவாடங்கள் அமைக்கப்பட்ட தட்பவெப்ப நிலையில் ஒரு குளிரான பிரதேசமான ஒரு இடத்துல அம்மா அப்பாவை பிரிஞ்சு வந்து வாழக்கூடிய பையனுக்கு இருக்கக்கூடிய இறுக்கத்தின் அடிப்படையில் இந்த அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு காமிக்கப்படுது. ஸோ ஏதோ ஒரு விதத்தில் வெல்லிங்டன் வந்து இதை பதிவு செய்யப்பட்டுகிட்டே இருக்கு. அந்த அந்த சூழல் வந்து அவன் அவனோட அசைவுகள் மூலமாகவும் அவனோட நடவடிக்கைகள் மூலமாகவும் அவனுக்கு அவனுக்கு காட்டப்படுற அக்கறைகள் மூலமாகவும் விளக்கங்கள் மூலமாகவும் அந்த சூழல் இருந்துகிட்டே இருக்கு. இதில் குறிப்பாக சகுந்தலாக்கா அப்படின்ற அந்த கேரக்டர், அவங்க வந்து இந்த ஒடிபஸ் காம்ப்ளெக்ஸ் மாதிரி இதை எடுத்துக்க முடியாதுன்னு சொன்னேன் இல்லையா? பட் சகுந்தலாக்கா கூட வந்து அவங்களோட உணர்ச்சி வந்து அவங்களுடைய அட்டாச்மெண்ட் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு கட்டம் வந்து அவனை ஒரு ஆண் மகனாக உணர உணர வைக்கக்கூடிய ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருக்குது. பட் அதே விஷயத்தை விமலா என்ற இன்னொரு செய்யும் போது அவன் தப்பாக பார்க்க தப்பானா அந்த பொண்ணு வந்து சரியில்லை, அந்த அக்கா சரியில்லை அப்படின்ற மாதிரி அவங்க அவங்க ஒரு ஜட்ஜ் பண்ணக்கூடிய இந்த பால்யத்துக்கே ஒரு பயாஸ் இருக்குது. சகுந்தலாக்கா அதே விஷயத்தை செய்யும் போது அவனால் இணங்கி போக முடியுது. விமலா செய்யும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய விளக்கம் வருது. இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு ஒரு டெண்டர் சைல்டுஹுட்னஸ் ஒன்று இருக்கும் இல்லையா, அதை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஸ்கோப்பாக இருக்குது. அதுவும் எப்படின்னா பாபுவின் கண் வழியாக நம்ம வெல்லிங்டனை பார்த்தோமா, இல்லை வெல்லிங்டனில் இருக்கக்கூடிய அந்த அழுத்தத்தின் வழியே பாபுவை நம்ம புரிந்து கொண்டோமா, இந்த சைக்கிள் இருக்கு இல்லையா, இதை ஜஸ்ட்டு வந்து ஒரு ஒரு மேலோட்டமான விஷயமா நம்ம எடுத்துக்க முடியாது. இது ரொம்பவே ஒவ்வொரு வரிகளுக்கும் ஒவ்வொரு நடவடிக்கைகளும் ஒவ்வொரு சம்பவங்களுக்கும் நடுவில் வந்து அந்த நிலத்தின் அழுத்தமோ அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு புறச்சூழலோ அதை வந்து நிர்ணயிக்குது அப்படின்ற அந்த ரிப்போர்ட்டே நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும். இதில் இப்போ அந்தரத்தில் விடப்பட்ட அந்த சல்லிவனின் கதை இருக்கு இல்லையா, அந்த கதை ஒரு பக்கம் இருக்குது, பாபுவோட கதை இன்னொரு பக்கம் இருக்குது. சல்லிவன் தேடி கண்டுபிடித்து மிகுந்த பிரேமையுடன் கண்டுபிடித்த ஒரு நிலத்தில் பாபு என்னவெல்லாம் கண்டுபிடித்தான் பின்னாடி, அப்படி நம்ம புரிஞ்சுக்கலாமா இந்த கதையை அப்படின்னு இது ரெண்டையும் தொடர்பு படுத்திக்கணுமா, இல்லை அது வேறு இது வேறு கதையை எடுத்துக்கணுமா அப்படின்னு பார்த்தா இந்த கதையை நிச்சயமாக வந்து ஒரு டூவல் ப்ரோட்டகனிஸ்ட் உள்ள கதையாக, சல்லிவன் ஒரு ப்ரோட்டகனிஸ்ட் ஆகும், பாபு ஒரு ப்ரோட்டகனிஸ்ட் ஆகும் தான் நம்ம அந்த ஆங்கிள் தான் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னே நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். எந்த விதத்தில் இதை சொல்கிறேன் அப்படின்னா, சல்லிவனுக்கு இருக்கக்கூடிய பிரேமையோ சாகச உணர்வோ ஒரு சிறுவனுக்கான, ஆனால் பாபுவின் பார்வை ஒரு சிறுவனாக இருந்தாலும் எல்லாமே ஒரு பெரியவருக்கான ஒரு மெச்சூரிட்டியோட, அவன் ஒரு பெரியவன் ஆக்கிறதுக்கான ஒரு மெச்சூரிட்டியோட. ஸோ வந்து ஒரு வளர்ந்த முதியவர் வந்து ஒரு சிறுவனுக்கான சாகச உணர்வோடும், ஒரு சிறுவன் வந்து ஒரு முதிர்ந்தவருக்கான மெச்சூரிட்டியோடும் இருக்கக்கூடிய அந்த முரண் இருக்கு இல்லையா, அந்த டூவல் ப்ரோட்டாகனிஸ்ட்டை வந்து ரொம்ப அழகாக விவரிக்கக்கூடிய ஒரு நாவலாக, அதுவும் ஒரு நிலத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடிய ஒரு நாவலாக உங்களுக்கு வெல்லிங்டன் இருக்குது. பொதுவாக வந்து ஒரு கவிஞர், சுகுமார் வந்து கவிஞர் சண்டி அறியப்படுறார். ஒரு கவிஞர் வந்து ஒரு உரைநடை எழுதும் போது நம்மளுக்கு சில அனுகூலங்கள் இருக்குது, சில டிஸ்அட்வான்டேஜ். அனுகூலங்கள் என்ன அப்படின்னா, முக்கியமாக வந்து அதோட சிந்திக்கும் முறை, அந்த சிந்தனை தொழில்படும் முறை எல்லாமே வந்து நிச்சயம் வேறு வேறு தான். கவிஞர்களுக்கு வேறு உரைநடை ஆசிரியர். நான் வந்து ஓவியத்துக்கும் சிற்பத்துக்கும் எவ்வளோ தூரம் இருக்கோ அவ்வளோ தூரம் தான் நான் வந்து ஒரு உரைநடைக்கும் கவிதைக்கும் உண்டு அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. ஸோ அந்த அந்த மாதிரி யோசிக்கும் போது இது ரெண்டும் வந்து வெவ்வேறு சிந்தனை முறைகள், வெவ்வேறு சிந்தனை தொழில்படும் முறைகள் அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் ஒரு கவிஞர் உரைநடை எழுதும்போது அது ஒரு இன்க்ரீஸ், ஒரு ஒரு மியூசிக்காலிட்டி ஜாஸ்தி இருக்கலாம், ஒரு அடக்க, ஒரு கச்சிதத்தன்மை, காம்பேக்ட்னஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த கச்சிதத்தன்மை அதிகமாக இருக்கலாம். அதே நேரத்தில் வெறுமனே வந்து அழகியல் மட்டும் இருந்து கண்டென்ட் குறைவாக இருக்கிறதுக்கான சாத்தியம் இருக்கும். அதாவது உவமைகள், படிமங்கள் நிறையா இருக்குமே தவிர ஒரு எமோஷனல் நத்திங்னஸ் அங்கே விரவி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு கவிஞர் வந்து ஒரு உரைநடை ஆசிரியராக மாறும்போது நம்மளுக்கு வந்து இந்த ஒரு பிரேக்ஸ் எல்லாம் இருக்கலாம் அப்படின்னு நினைக்க முடியாது. பட் சுகுமாரன் முழுக்கவே வந்து ஒரு ஒரு தன்னை ஒரு கவிஞர்ங்கிற அடையாளத்துக்கு எல்லாம் திறந்துட்டு, சொல்லப்போனால் அந்த அந்த எழுபதாவது பக்கத்தில் சல்லிவனோட கதை முடிகிற இடத்துல மட்டும்தான் சில கவித்துவமான விவரங்களை அவர் கொண்டு வரார். மற்ற நேரத்தில் ஒரு தன்னை ஒரு முழு உரைநடை ஆசிரியராக தான் பாவித்து கொண்டு இந்த நாவலை எழுதியிருக்கார். ஆனால் ஓவராலாக பார்க்கும்போது பாபுவின் வாழ்க்கைக்கு சல்லிவன் வாழ்க்கையை அந்த தொடர்பு படுத்தும் முறை இருக்குது, அது ஒரு கவிஞரோட குணம், அது ஒரு உரைநடை ஆசிரியரோட குணமே கிடையாது. ஒரு முழுநீள உரைந நடையில் ஒரு கவிதையை அவர் சாத்தியப்படுத்தியிருக்கிறார் என்பதுதான் வெலிங்டன் நாவல் நம்ம பார்க்கலாம். இந்த நாவலை நான் இரண்டாம் முறை படிக்கும்போது என்னோட பார்வை குறிப்பட்டது வந்து இந்த இந்த டூவல் ப்ரோட்டாகனிசம் எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணது தான். ஒரு நாவல் கொடுக்கக்கூடிய திறப்பாகவும் சாத்தியமாகவும் இது இருக்கலாம். ஒரு வெறுமனே ஒரு கம்மிங் ஆஃப் ஏஜ் நாவல் என்று இதை சுருக்க என்னால் முடியல. இது வந்து நிச்சயமாக வந்து ஒரு கவிமனம் செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் அதில் புரிஞ்சுக்கிறேன். இதுதான் நான் சொல்ல நினச்சது. அண்டு இந்த வாய் வாய்ப்பை எனக்கு வழங்கிய காலச்சுவடு அறக்கட்டளை திரு காலச்சுவடு திரு கண்ணன் அவர்கள், அரவிந்தன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்தேன். விழா சிறக்கவும் விழாநாயகன் திரு சுகுமாரன் அவர்களின் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு நிறைவு உரையை நிறைவு செய்யும். நன்றி, வணக்கம்.